நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிம்மம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்றதா? இதுவரை இல்லாத அளவிற்கு ஏகப்பட்ட சோகங்களையும் கஷ்டங்களையும் கடந்த காலங்களில் நீங்கள் பெற்றிருப்பீங்க. இது அனைத்தும் இந்த ஏப்ரல் மாதத்தில் மாறப்போகின்றதா? கடன் பிரச்சனைகள் தீரப்போகின்றதா? பண வருவாய் வந்து கொண்டே இருக்குமா? என்ன தொழில் செய்யலாம்? என்ன செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியும்? பல்வேறு குழப்பங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு தெள்ள தெளிவான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதம் முழுவதும் இது நிச்சயம் நடக்கும். இதை செய்தால் நீங்கள் வாழ்வின் முன்னேற்றத்தை அடையலாம் அப்படின்ற சொல்லலாம். அதனால் கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெள்ள தெளிவாக புரியும். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளோட கலவையான பலன்களை தரக்கூடிய மாதம் அப்படின்ட்டே சொல்லலாம். பத்தாவது வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனும் எட்டாவது வீட்டில் ராகுவும் சூரியனும் இருப்பது இந்த மாத தொடக்கத்தில் மோசமான ஒரு மனநிலையை நிச்சயம் உருவாக்கும் என்று சொல்ல வேண்டும். இதன் விளைவா வேலை செய்கிற இடத்துல ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். நீங்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு நபராகவும் மாறுவீர்கள். உங்களுடைய வேலையில் பார்த்தீங்கன்னா மந்தத்தன்மை உருவாகும். மற்றவர்கள் உங்களை எரிச்சல் அடைய வைப்பார்கள். இது அனைத்தும் நிச்சயம் இந்த மாதத்தின் இறுதியில் கடந்து போகும். அதாவது எந்த தேதிக்கு பிறகு இந்த நிலை மாறும் அப்படின்றத போக போக சொல்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நேரங்களில் சில கடினமான சூழ்நிலைகள் உண்டானாலும் மிக பெரும் ஒரு முன்னேற்றம் உருவாக போகின்றது, அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது அப்படின்னுட்டும் சொல்லியே ஆகணும். மாதத்தினுடைய முற்பகுதியில் ஏழாவது வீட்டில் சனியும் செவ்வாயும் இருப்பதால் உங்களுக்கும் உங்களுடைய தொழில் கூட்டாளிக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். தொழிலில் ஒன்றாக சேர்ந்து ஈடுபட்டீங்க அப்படின்னா, அதாவது கூட்டு வணிகத்தில் ஈடுபட்டீங்க, பார்ட்னர்ஷிப்பில் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளார சில பிரச்சனைகள் நிச்சயம் ஏற்படும் அப்படின்ட்டு தான் சொல்லியே ஆகணும். ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியான குரு ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு கல்வி ரீதியாக அமோகமான நிலை இருக்கப் போகின்றது. தொடர்ந்து உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்களை பெறப்போகிறீர்கள்.
வேரூன்றி இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்வம் வேரூன்றி இருக்கும். கல்வி மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலையுமே சிந்தித்து செயல்பட்டு வெற்றியை காண்பீங்க என்று நிச்சயம் சொல்லலாம். கேது இரண்டாவது வீட்டில் இருப்பார் இந்த மாதத்தில். செவ்வாய் ஏழாவது வீட்டில் இருப்பார். எட்டாவது வீட்டில் சுக்கிரனும் ராகு சூரியனின் தாக்கமும் இருப்பதால குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உருவாகலாம். ஆனால் நீங்கள் எளிதில் அதையெல்லாம் சமாளித்திடுவீங்க என்றே சொல்லலாம். ஏழாவது வீட்டில் செவ்வாயும் சனியும் மாத தொடக்கத்தில் வருவதால வாழ்க்கையில் நீங்கள் சில பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் மிக பெரும் முன்னேற்றத்தை அடையவும் வாழ்வின் உச்சியை தொடவும் செவ்வாயும் சனியும் உங்களுக்கு உதவுவார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தை இது பாதிக்கும் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அதாவது செவ்வாயும் சனியும் மாத தொடக்கத்தில் வருவது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். உங்களுடைய நடத்தையிலையும் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் சற்று எச்சரிக்கையாக இருங்க இந்த விஷயத்தில். சுக்கிரன், ராகு மற்றும் சூரியன் எட்டாவது வீட்டில் உங்களுடைய தேவையற்ற செலவுகளை ஊக்குவிக்கிறார்கள். அதாவது பண வருமானம் அதிகமாக இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை செய்ய வைக்கிறார்கள். நிதி நிலைமை மோசமடையும். இதன் காரணமாக உங்களுடைய செலவுகளும் அதிகமாகும். சில உடல்நல பிரச்சனைகள் இந்த மாதத்தில் இருக்கும் அப்படின்றதுனால அதற்கும் நீங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். உணவு விஷயங்கள்லையும் இந்த மாதத்தில் நிச்சயம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று தான் சொல்ல வேண்டும். பிடித்த உணவுகளை உண்பதை விட உங்களுக்கு உங்களுடைய உடலுக்கு ஏற்ற உணவு எது அப்படின்றத பார்த்து இந்த மாதத்தில் அதன்படி செயல்படுங்க. ஏன்னா சில வயிறு தொடர்பான பிரச்சனைகள், கை கால் தொடர்பான பிரச்சனைகள், கண் எரிச்சல் தொடர்பான பிரச்சனைகளும் நிச்சயம் உருவாகக்கூடும் அப்படின்றதுனால, அது மட்டுமல்ல வருகின்ற காலங்கள் வெயில் காலங்கள் அப்படின்றதுனாலையும் பல உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். இயற்கையாகவே வெயில் உங்களுக்கு ஆகாது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையால் இந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் மிக மிக அவசியம் என்றே சொல்லலாம். எதை கண்டும் அஞ்சாமல் தைரியமாக நிமிர்ந்து நிற்கும் சிம்மம் ராசிக்கார நேயர்களே, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சிகளுக்கு பிறகுதான் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சில நேரங்களில் அப்படி இப்படி இருந்தாலும் நிச்சயம் அருமையான ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு அமையும். மற்றவர்களுடன் இருந்த விரோதம் மறைந்து நட்பு ஏற்படும். வீண் செலவு குறையும். எதிலும் ஒரு வேகத்தை உண்டாக்கும். நல்லதா கெட்டதா என்று யோசிக்க கூட இல்லாத ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி மாறி வேகம் பிடிக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலன் உண்டாகும். தொழில் தொடர்பான பயணம் செல்ல நேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும்.
பொருளாதார நிலை உயரும். பணி உயர்வு சம்பந்தமான தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவீங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். திருமண முயற்சிகள் கைகூடும். வாழ்க்கை துணையால பண வரத்து இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். உறவினர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கும். குடும்பத்தில் பொன்னான தருணங்கள் நிகழும். பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். எந்த ஒரு வேலையிலையும் வேகத்தை காண்பீர்கள். உங்களுக்கு செலவுகள் குறையும். கலைத்துறையினருக்கு வெளியூர் பயணம், அதன் மூலம் அலைச்சல் உண்டாகும். காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். தேவையான பண உதவி சற்று தாமதமாக கிடைக்கும். தொழில் தொடர்பான தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கக்கூடிய உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனமாக இருக்கணும். உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்யணும். இந்த மாதம் உறவினர் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சுமக்க நேரிடும் கூட சொல்லலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகும். அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்னே சொல்லலாம். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பும் அடையலாம். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனை, திருப்தியை தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி பெறுவீங்க. இந்த மாதம் கடமைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது அப்படின்னாலும் வைத்திய செலவும் அல்லது வீண் விரய செலவுகளும் தவிர்க்க முடியாததாக இருக்கும் என்று சொல்ல வேண்டும். சில சமயம் விரக்தி அடையலாம். இதன் காரணமாக ஜாதக தசாபுக்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும் என்றுதான் சொல்ல வேண்டும். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வேண்டுமென்றால் கடவுளின் பக்தியும் ஆன்மீக நாட்டமும் மிகவும் முக்கியமானது என்றுதான் சொல்ல வேண்டும். அதைவிட உங்களுடைய முயற்சி, தன்னம்பிக்கை இதுவும் முக்கியம். கடவுள் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எதையும் எந்த நேரத்திலும் உங்களால் எளிதாக சாதிக்க முடியும். நீங்கள் நினைத்தது அடைய விரும்ப வேண்டுமென்றால், நீங்கள் நினைத்தது உடனடியாக முடிய வேண்டுமென்றால் இறைவன் பக்தியும் இறைவன் மீது முழு நம்பிக்கையும் வைத்தால் நிச்சயம் முடிவடையும். உங்களுடைய குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு இருந்தால் நீங்கள் வாழ்வின் உச்சத்தை தொடலாம். மிக முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பும் பிள்ளைகளின் ஒத்துழைப்பும் இருந்தால் வாழ்வின் உச்சத்தை நீங்கள் வெகு விரைவில் தொடலாம். இந்த ஏப்ரல் மாதத்திலேயே அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கின்றது. குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பு கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைத்தா நிச்சயம் மிக பெரும் ஒரு முன்னே முன்னேற்றத்தையும் வாழ்வின் உச்சத்தையும் நீங்கள் தொடலாம் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். குலதெய்வ வழிபாட்டை தாண்டி மிக முக்கியமாக முருகப்பெருமான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடும் இன்றியமையாத ஒன்று என்றுதான் சொல்ல வேண்டும். திருத்தணி முருகன், மருதமலை முருகன், பழனி முருகன் அப்படின்னுட்டு முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஏதேனும் ஒரு வீட்டிற்கு சென்று வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தும் விலகி வாழ்வின் மிக பெரும் ஒரு உச்ச நிலையை நீங்கள் அடையலாம் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பற்றி ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால், இந்த மாதத்தில் உங்களுக்கு இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்ற மாதிரியான ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.